கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தினதீபத்திலே நாம் தியானிக்கக்கூடிய வேத வசனம் சங்கீதம் 33:20. நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமும் ஆனவர். இந்த வசனம் சங்கீதக்காரன் ஆண்டவர் மேல் கொண்டிருக்கிற ஒரு நம்பிக்கையை நமக்கு காட்டுவதை பார்க்கலாம். அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமானவர். அவர் மாத்திரம்தாங்க நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமாய் இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் ஆண்டவர் மேல் கொண்டிருக்கிற நம்பிக்கையை இங்கு வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியிலே, போராட்டங்கள் மத்தியிலே நாம் வாழ்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் சரி, ஆண்டவரிடத்துல நாம் கொண்டிருக்கிற விசுவாசம் சிறிதளவு கூட குறையாதபடி நாம் வாழ்கிற வாழ்க்கை தாங்க நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தை தருகிற வாழ்க்கையா இருக்கும். பாத்தீங்கன்னா யோபுவை குறித்து நாம் பார்க்கிறோம். எல்லாம் இழந்த சூழ்நிலையிலும் கூட அவன் சொல்றான் பாருங்க, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்றான் பாருங்க. அதுதாங்க ஒரு நம்பிக்கை, ஆண்டவர் மேல் கொண்டிருக்கிற நம்பிக்கை. எல்லா சூழ்நிலையிலும் சரி, ஆண்டவர் ஒருவரே நமக்கு துணை, ஆண்டவர் ஒருவரே நமக்கு பாதுகாப்பு, ஆண்டவர் ஒருவரே நமக்கு கேடகம் என்று நாம் வாழும்போது நம்முடைய ஆத்துமா நிச்சயமாக களிகூரும். ஆண்டவர் நம்மை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். நம்முடைய தலையை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இப்பேற்பட்ட தாவீதினுடைய நம்பிக்கை, தாவீதினுடைய விசுவாசம் நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இருப்பதாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.